வாழ்க udhayanithi ஸ்டாலின்.
வருங்காலம் எங்கள் udhayanithi.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் udhayanithi ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் udhayanithi வாழ்க.
வாழ்க udhayanithi.
வாழ்க இளம் தலைவர் udhayanithi ஸ்டாலின்.
வாழ்க எங்கள் எதிர்காலம் udhayanithi ஸ்டாலின்.
வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர்.
நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் திமுக எம்பிக்கள் அனைவரும் அது வருங்கால தமிழகம் udhayanithi வாழ்க.
கொத்தடிமைகள், கொத்தடிமைகள், நான் கொத்தடிமைகள், கொத்தடிமை.
வாழ்க udhayanithi ஸ்டாலின்.
வருங்காலம் எங்கள் udhayanithi.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் udhayanithi ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் udhayanithi வாழ்க.
வாழ்க udhayanithi.
வாழ்க இளம் தலைவர் udhayanithi ஸ்டாலின்.
வாழ்க எங்கள் எதிர்காலம் udhayanithi ஸ்டாலின்.
வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர்.
நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் திமுக எம்பிக்கள் அனைவரும் அது வருங்கால தமிழகம் udhayanithi வாழ்க.
கொத்தடிமைகள், கொத்தடிமைகள், நான் கொத்தடிமைகள்.
வாழ்க udhayanithi ஸ்டாலின்.
வருங்காலம் எங்கள் udhayanithi.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் udhayanithi ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் udhayanithi வாழ்க.
வாழ்க udhayanithi.
வாழ்க இளம் தலைவர் udhayanithi ஸ்டாலின்.
வாழ்க எங்கள் எதிர்காலம் udhayanithi ஸ்டாலின்.
வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர்.
நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் திமுக எம்பிக்கள் அனைவரும் அது வருங்கால தமிழகம் udhayanithi வாழ்க.
கொத்தடிமைகள், கொத்தடிமைகள், நான் கொத்தடிமைகள், கொத்தடிமை.
வாழ்க udhayanithi ஸ்டாலின்.
வருங்காலம் எங்கள் udhayanithi.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் udhayanithi ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் udhayanithi வாழ்க.
வாழ்க udhayanithi.
வாழ்க இளம் தலைவர் udhayanithi ஸ்டாலின்.
வாழ்க எங்கள் எதிர்காலம் udhayanithi ஸ்டாலின்.
வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர்.
நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் திமுக எம்பிக்கள் அனைவரும் அது வருங்கால தமிழகம் udhayanithi வாழ்க.
கொத்தடிமைகள், கொத்தடிமைகள், நான் கொத்தடிமைகள், கொத்தடிமை.
வாழ்க udhayanithi ஸ்டாலின்.
வருங்காலம் எங்கள் udhayanithi.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் udhayanithi ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் udhayanithi வாழ்க.
வாழ்க udhayanithi.
வாழ்க இளம் தலைவர் udhayanithi ஸ்டாலின்.
வாழ்க எங்கள் எதிர்காலம் udhayanithi ஸ்டாலின்.
வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர்.
நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் திமுக எம்பிக்கள் அனைவரும் அது வருங்கால தமிழகம் udhayanithi வாழ்க.
கொத்தடிமைகள், கொத்தடிமைகள், நான் கொத்தடிமைகள், கொத்தடிமை.
வாழ்க udhayanithi ஸ்டாலின்.
வருங்காலம் எங்கள் udhayanithi.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் udhayanithi ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் udhayanithi வாழ்க.
வாழ்க udhayanithi.
வாழ்க இளம் தலைவர் udhayanithi ஸ்டாலின்.
வாழ்க எங்கள் எதிர்காலம் udhayanithi ஸ்டாலின்.
வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர்.
நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் திமுக எம்பிக்கள் அனைவரும் அது வருங்கால தமிழகம் udhayanithi வாழ்க.
கொத்தடிமைகள், கொத்தடிமைகள், நான் கொத்தடிமைகள்.
வாழ்க udhayanithi ஸ்டாலின்.
வருங்காலம் எங்கள் udhayanithi.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் udhayanithi ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் udhayanithi வாழ்க.
வாழ்க udhayanithi.
வாழ்க இளம் தலைவர் udhayanithi ஸ்டாலின்.
வாழ்க எங்கள் எதிர்காலம் udhayanithi ஸ்டாலின்.
வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர்.
நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் திமுக எம்பிக்கள் அனைவரும் அது வருங்கால தமிழகம் udhayanithi வாழ்க.
கொத்தடிமைகள், கொத்தடிமைகள், நான் கொத்தடிமைகள், கொத்தடிமை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.